வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் வாஸ்து பாலச்சந்திரன். கிருத்திகை நட்சத்திரம் மேசராசியில் பிறந்த பெண்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அதாவது மேசராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று நட்சத்திரங்களும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதாவது ரஜ்ஜு பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம் வராது. அதனால் நூறு சதவீதம் திருமணமே செய்து கொள்ளக்கூடாது. அதற்கடுத்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரமும் ஆணை நட்சத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அதற்கடுத்து ரோகிணி, மிருகசீரிடம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களையும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று நட்சத்திரங்களும் யோனி பொருத்தம் வராது. ஒரு பொருத்தம் பார்க்கும்போது அடிப்படையில் ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம் இருக்கணும். இந்த பொருத்தங்கள் இல்லாத போது திருமணம் செய்யக்கூடாது. நன்றி, வாழ்க வளமுடன்.